ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம MUTTON குழம்பு ரொம்ப சிம்பிளாக நம்ம யூஸ்வலாக பண்ணுற வெங்காயம் தக்காளி வச்சு சிம்பிளாக டேஸ்டியாக பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நிறைய வேண்டாம், இதுக்கு கொஞ்சமாக ஊற்றினா போதும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை, லவங்கம், மராட்டி மொக்கு ஒன்று போட்டிருக்கேன். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப சின்னதும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் மீடியம் சைஸ் வெங்காயம் 4 கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை விட தக்காளி கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும் MUTTON கிரேவிக்கு. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். MUTTON வந்து அரை கிலோ எடுத்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், சாம்பார் குழம்பு மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 3 தக்காளி இதில் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதில் இருக்கிற கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வந்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாய் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி அரைச்சி ஊற்றும் போது குழம்பு வந்து திக்காக வரும். இதை வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். MUTTON வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். இது 4 பேர் சாப்பிட்லாம்.
MUTTON வந்து கடாயிலே வேகுமான்னு நினைக்காதீங்க, நான் குக்கரில் தான் போட போகிறேன். வீடியோக்காக கடாய் வச்சேன். இதில் கொஞ்சம் மசாலா போட்டிருக்கேன் நான், மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் கொஞ்சம். எப்போவுமே என்வி வந்து நம்ம வாங்கும்போது சிக்கன் மட்டன்லாம் வாங்கும்போது உடனே வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ லேட்டாகனா கூட செஞ்சுக்கலாம். வாஷ் பண்ணாமல் அப்படியே வைக்காதீங்க. கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதெல்லாம் ஒரு நிமிஷம் அந்த பச்சை ஸ்மெல் போட்டோம். இதை வந்து குக்கரில் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. MUTTON வேகணும் இல்லைங்களா, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நல்லா கொதி வரட்டும். அது கொதிக்கிற வரைக்கும் இந்த தேங்காய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி இதெல்லாம், இதில் 1 டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 10 மிளகு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதையெல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த குழம்புல விட்டுருவோம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி மிக்சி ஜாரெல்லாம் கழுவி இதிலே ஊற்றியாச்சு. இந்த அளவு இருக்குது. உங்கள் குக்கர் வந்து எத்தனை விசில் வரும் MUTTON வேகிறதுக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 விசில் விடுறேன். 3 விசிலில் வெந்துடும். வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும்.
வெயிட் எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லைங்களா? ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். MUTTON குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதுலேயே வந்து கொஞ்சம் மட்டன் பீஸ் எடுத்துட்டேன். அந்த கொஞ்சம் குழம்போடு ஊற்றி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு. எங்கள் பாப்பாவுக்கு எப்போவுமே கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா தான் பிடிக்கும். அன்றைக்கி சண்டே போகும் அவங்களுக்கு. அதனால் குழம்புல இருந்து கொஞ்சம் மட்டன் எடுத்துகிட்டு ஒரு கரண்டி அந்த குழம்பை ஊற்றி ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதில் மிளகுத்தூள் போட்டு நல்லா வறுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். வேணுன்றவங்க இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். மேலாப்பில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.